வெறும் இப்போ இருபது பிளாட் மட்டும் தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக கால் பண்ணுறீங்களோ புக் பண்ணுறீங்களோ பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வட்டியே இல்லாமல் மாத தவணை முறையாகவும் கட்டிக்கலாம். அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த பிளாட்டோட சைஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்தே இருக்குங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க கிட்ட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம்.
எல்லா வசதிகளுமே இருக்குங்க. தொழில் மயமாக இருக்கட்டும், இல்லை அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், இல்லை கோயில், சர்ச்சு,
எல்லா விஷயமுமே இருக்குது. கிராசரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கிடைக்கிது.
பாதி அளவு தான் பணம் இருக்குது, ஆனால் உங்களால் வந்து இடம் வாங்க முடியலன்னு கவலைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பிளாட் வாங்குறதுக்கு உண்டான அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும், உங்கள் பேரில் அந்த ரெண்டே முக்கால் சென்ட்டை வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணி வச்சிடுறாங்க. பேலன்ஸ் இருக்கும் இல்லையா அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை நீங்கள் வட்டியே இல்லாமல் மாத தவணை முறையாகவும் கட்டிக்கலாம். அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், நீங்கள் டைட்டில் பார்த்து தாங்க வந்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம திருப்பூர்ல ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பிளாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்துட்டு நான் இப்பயே சொல்லிடுறேன், நீங்கள் இங்கே வீடு கட்டினோடனே குடியேறணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ஊர் இருக்குங்க, சரிங்களா? அதை தாண்டி எனக்கு இந்த இடத்துல வாங்கி போட்டு ஃபியூச்சரில் நம்ம சேல் பண்ணுறப்போ நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் இது ஒரு பக்காவான ஏரியா. அது ஏன்றதை நான் வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். டிடிசிபி அப்ரூவோட ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வட்டி இல்லாத கடன். அதை பற்றி தான் நம்ம தெளிவாக அந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ப்ராஜெக்ட் யார் யாருக்குன்றதை நான் இப்பயே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஏரியாவில் வந்துட்டு நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ நான் பண்ணேன்னா இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு வந்துட்டு அதை வந்துட்டு நான் ரீசேல் பண்ணுறப்போ எனக்கு அது ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் இந்த இடம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பட்ஜெட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டுங்க. அதையும் தாண்டி எனக்கு இப்போ வீடு கட்டணும், உடனே குடியேறணும், பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்கணும் அப்படின்னு மாதிரி நினச்சிங்கனாலுமே அப்படிப்பட்ட ஒரு இடம் தாங்க இது. இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக இந்த இடத்த பற்றி சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணுவாங்க.
ஸோ இந்த ப்ராஜெக்டை யார் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ப்ரொமோட்டர்ஸுங்க. இந்த ப்ராஜெக்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலாயுத சாமி நகருங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம் கீரனூர்ல தாங்க இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னாங்க டோட்டலாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கரில் வந்துட்டு இது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு நூற்றி அஞ்சு பிளாட்டாக வந்துட்டு இதை பிரிச்சிருந்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடுங்க. இது ஆல்ரெடி லான்ச் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு. வெறும் இப்போ இருபது பிளாட் மட்டும் தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக கால் பண்ணுறீங்களோ புக் பண்ணுறீங்களோ பயன்படுத்திக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறோம்.
ஸோ இவங்க கிட்ட பிளாட்டோட சைஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்தே இருக்குங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க கிட்ட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனும் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்கு.
கைஸ், இப்போ இந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிடுறேன், சரிங்களா? எக்ஸாக்டாக இப்போ இந்த லொக்கேஷன்லேருந்து காங்கேயம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க, சரிங்களா? காங்கேயத்தில் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்றது எல்லாத்துக்குமே தெரியும். காங்கேயத்தில் எல்லா வசதிகளுமே இருக்குங்க. தொழில் மயமாக இருக்கட்டும், இல்லை அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், இல்லை கோயில், சர்ச்சு, பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீரனூர் இருக்குங்க. அங்கே எல்லா விஷயமுமே இருக்குது. கிராசரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு சிவன்மலை கோயில் இருக்கிறதுனால ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஐட்டமே கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ஊருக்கும் மத்தியில் தான் இந்த சைட்டை வந்து போட்டிருக்காங்க.
நீங்கள் இப்போ திருப்பூர்லேருந்து நீங்கள் எங்கள் சைட்டு பார்க்க வரீங்க, இல்லை சைட்டுக்கு நீங்கள் எப்படி போகிறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் இருக்குங்க, சரிங்களா? எப்பயுமே பஸ் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பை ஒட்டின மாதிரி தாங்க ஆன் ரோட் ப்ராஜெக்ட். நீங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேர்ந்த மாதிரியே ரோடு இருக்கும். ஸோ ரோட்டை ஒட்டி தான் அந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. அப்படியே அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து தான் இந்த சைட் வந்து கனெக்ட் ஆகுது. நீங்கள் விஷுவலில் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடு கட்டின உடனே குடியேறணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ கண்டிப்பாக தண்ணி வசதி தேவைப்படுங்க. தண்ணி வசதி இங்கே ஆல்ரெடி இருக்குங்க. அண்ட் இபி கனெக்ஷனும் உள்ளே இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வீடு கட்டினீங்கன்னா குடியேறிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு வாங்கி போட்டிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் மைல் வாங்கி போட்டிருக்காங்க. தூரத்துலேருந்து வராங்க, என்கிட்ட ஒரு நல்ல பட்ஜெட் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கயம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருப்பூர், அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கீரனூர். வீடு கட்டினோடனே குடியேறணும்னா உங்களுக்கு கீரனூர் இருக்குது. மற்றபடி ஃபியூச்சரை டிமாண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் வரீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான் சொல்லணும்.
இந்த வேலாயுதசாமி நகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவல் வந்து வாங்கி வச்சிருக்காங்கங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட்டில் வேற எங்கேயாவது வெளியே இருந்து வர்றீங்க, ஒரு டவுட் இருக்கும். ஸோ இவங்க கிட்ட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லீகல் டாக்குமெண்ட் உங்ககிட்ட சப்மிட் பண்ணிடுவாங்க. நீங்கள் லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த சைட்டில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட், அதாவது ஒரு சதுரடியோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஏழு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபா உங்க கையில இருந்தாலே போதும். ரெண்டே முக்கால் சென்டில் உங்களுக்கான ஒரு வீட்டு மனையை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
உங்கள் கையில் வந்துட்டு இப்போ பாதி அளவு தான் பணம் இருக்குது, ஆனால் உங்களால் வந்து இடம் வாங்க முடியலன்னு கவலைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பிளாட் வாங்குறதுக்கு உண்டான அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும், உங்கள் பேரில் அந்த ரெண்டே முக்கால் சென்ட்டை வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணி வச்சிடுறாங்க. பேலன்ஸ் இருக்கும் இல்லையா அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை நீங்கள் வட்டியே இல்லாமல் மாத தவணை முறையாகவும் கட்டிக்கிறலாம். அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் அமௌண்ட்டே இல்லை, ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஒரு வீட்டு மனையை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இவங்க இன்னொரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு மட்டும் இவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா போதும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து லோன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷனையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். நீங்கள் ஒரு லாங் டைமாக பிளான் பண்ணி நீங்கள் ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு இடத்துல இடம் வாங்கி போட்டு ஃபியூச்சரில் நம்ம வந்து அதை சேல் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான ஒரு இடம் தாங்க இது. என்னோட ஒப்பீனியன். நீங்கள் வாங்க, நேரடியாக வாங்க, நீங்கள் பாருங்கள், பக்கத்தில் காங்கேயம் இருக்குது, கீரனூர் சார்ந்து தான் இந்த இடமும் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ நீங்களே ஒரு கிளியர் மைண்டுக்கு வருவீங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும்.
இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.